இன்னைக்கு காவல்துறை காவல்துறையோட முழு கட்டுப்பாடு என்பது காவல்துறை மந்திரிக்கிட்ட இருக்கு அப்போ காவல்துறை மந்திரியை நம்ம இருக்கும்போது நமக்கு நமக்கு தேவையான எல்லா விஷயம் செஞ்சுக்கலாமா இப்போ தீபக்குள படுகொலை இருக்குது அந்த படுகொலை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுடா அந்த கூலிப்படைக்கு யார கூலி கொடுத்தா அவனையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணிடா அவனை பெயில் கொடுக்காம அவனை உள்ளே வச்சிரு உடனே இது ஃபாஸ்ட் ட்ரையல் நடத்தி உடனே அவனுக்கு தீர்ப்பு கொடுத்து ஒரு தண்டனை மர ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்க அனைத்து வேலையும் நம்ம அப்போ ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் இன்ஸ்டாவில் மட்டுமே கம்ப்யூட்டர் கருத்தை விட்டுட்டு நம்ம வந்து அரசியல் தளத்துக்கு வாங்கணும் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பதிவுகள் போகிறதுனாலையும் வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறதுனாலையும் நமக்கு வந்து எந்த தீர்வும் நமக்கு காணப்படுறது கிடையாது விக்னேஷ் பாண்டியனாக இருக்கட்டும் இல்லை தீபக் பாண்டியனாக இருக்கட்டும் எல்லாருமே உள்ள வேளாண் கூட்டமைப்பில் தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க இப்போ ஆளும் தனித்தனி ஒரு பாதை பிரிஞ்சுக்கிட்டு தனித்தனியாக வந்து ஒரு இயக்கமாகவோ இல்லை ஒரு வந்து வழி நடத்துறதாவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போது இது வந்து அரசியல் ரீதியாக முன்னேற்றத்துக்கு உண்டாக்குமா கண்டிப்பாக அரசியல் ரீதியாக எதனால் நீங்கள் கூட்டமைப்பில் இருந்து வெளில வரீங்க என்ன காரணம் ஏன்னே அதாவது எங்களை எல்லாத்தையுமே நீங்கள் சொல்கிற இந்த போராளிகள் அதிகமாக சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா எங்களோட எல்லாரோட பயணமும் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாலமாக தான் தேவந்தப்பள்ள வேளாட் கூட்டமைப்பு இருந்துச்சு அது அப்படி ஒரு அற்புதமான ஒரு கூட்டமைப்பு தான் ஆனால் நாங்கள் அதில் இருந்து ஏன் வெளியே வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா எங்களை வந்து அங்கே வந்து ஒரு ஒரு சாதி கட்டமைப்பில் அடைக்க பார்க்குறாங்கண்ணே அதாவது இப்போ நாங்கள் வந்து பொது அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம் இப்போ வந்து நான் தூத்துக்குடியை சார்ந்தவனே நான் தூத்துக்குடி சொந்தனா நான் அரசியல் எமர்ஜ் ஆகணும் அப்படின்னா நான் என்னோடய தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் நான் நிற்கிறோம் நாங்கள் எம்பி நிற்கிறேன்னா நாங்கள் தூத்துக்குடி தொகுதியில் நிற்கிறோம் எம்எல்ஏ நின்னால் நான் என் தொகுதியில் நிற்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் இவங்க வந்து நம்மன்னா எஸ்சிப்பா நம்மனா எஸ்சி எஸ்சி தொகுதியில நான் நிற்கிறோம் எஸ்சி தான் நம்ம நம்ம அவங்க அரசியலே பார்த்தீங்கன்னா எஸ்சி அரசியல் அதாவது தலித் அரசியல் தான் அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை கூட்டமை பொறுத்தளவு அந்த எஸ்சி அரசியல் இருக்காது நீ பட்டியல் வெற்ற கோரிக்கையாக இருக்கட்டும் இல்லை சமூக முன்னேற்றத்துக்கான வேலை இதெல்லாம் முன்னெடுத்தாங்க எப்படி நீங்கள் அதை வந்து குற்றஞ்சாட்டுறீங்க குற்றம் சொன்ன எங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க நீங்க ஏதாவது ஒன்னு ஒரு கருத்தில் நீங்க சொல்லுங்க பாப்போம் இந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் பண்ணிருக்காங்க இவங்க சொல்லுங்க பாப்போம் வசூதி பாணி ஐயா இறந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு அரசியல் மூவ் அங்க நடந்திருக்கா இல்லை அதுக்கடுத்து அந்த கூட்டமைப்பை வழி நடத்துறதுக்கு வழி இல்லாமல் இருந்தது அக்கா பாரதியக்கா வந்து பொறுப்பேற்று தொடர்ந்து கொண்டு வந்துருந்தாங்க இப்போ பாப்பா சந்தன பிரியா வந்து அதை வழி எடுத்து வழி நடத்தி போயிட்டுருக்குது இப்போ உள்ளுக்குள்ளேயே பல சிக்கல்கள் இருந்தாலும் இருந்தாலும் தங்கைய போன்ற நபர்கள் வந்து ஒரு சிலர் வந்து மோகனூரில் வந்து சித்தரிக்கிறதும் அந்த பொண்ணை பற்றி எழுதுறதும் இது வந்து நம்ம சமூகத்துக்கு பின்னாடி தானே ஏற்படுத்தும் இது வந்து ஒரு முன்னேற்றத்துக்கான ஏற்பாடு இருக்காது நீங்களே சொல்கிறீங்க கூட்டமைப்பை வந்து இப்போ கூட்டமைப்பு யார் கையில் இருக்குது யாரை லீட் பண்ணுறா பார்வதி அவங்க லீட் பண்ணுறாங்களா இல்லை ப்ரியா இவங்க லீட் பண்ணுறாங்களா சொல்லுங்கள் உங்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாது கன்ஃபியூஷன் இருக்கீங்க வேணா ஏன்னா கூட்டமைப்பே ஒன்று திமுக ஆதரவு இன்னொரு கட்சி வந்து அதிமுக ஆதரவு அப்போ கூட்டமைப்பே ரெண்டு ஏடிஎம் பி டீம்னு பிரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களே பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்போ இதில் நாங்கள் எப்படி நாங்கள் அவங்கள நம்பி நாங்கள் யாரை நம்பி போக சொல்கிறீங்க எங்களை இப்போ நாங்கள் கூட்டமைப்புன்னு சொன்னோம் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஏ டீமாக நீங்கள் பி டீமாங்கிற ஒரு கேள்வி இல்லை சமூகத்தில் ஏற்கனவே மூ மூணு டீமாக சொல்லப்படுது ஒரு பக்கம் புதிய தமிழகம் ஒரு பக்கம் தமிழக மக்கள் முன்னேற்றக்கலாம் ஒரு பக்கம் தேவந்தர்கள விளாட கூட்டமைப்புன்ற சிக்கலுப்போம் இப்போ ஒரே சமூகத்துக்குள்ளே இப்போ ஒரே இயக்கத்துக்குள்ளேயே ரெண்டு அப்படிங்கும்போது வந்து இது மக்களை வந்து குழப்புறதுக்கான வேலை இல்லையா ஆமாண்ணே இதுக்கு ஏன் கூட்டமைப்பில் உள்ளவங்க இதை முன்னெடுக்கலை கூட்டமைப்பில் என்னென்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரியா உள்ளே வரும்போது நாங்கள் வந்து நான் இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் தீபக்காக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து ஓகே நம்ம இப்போ இனிமேலாம் நல்லா பண்ணலாம் ஏன்னா அவங்க ஒரு இளைஞர் நாங்களும் ஒரு யூத்தில் இருக்கிறோம் ஓகே நம்ம எல்லோரும் இப்போ நம்ம நல்லபடியாக கொண்டு போகலான்னு சொல்லி நாங்கள் கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இது நேரடியாக சொன்ன வார்த்தை தீபக் என்கிட்ட சொல்லியிருக்கான் இதை என்ன சொன்னால் ஆனால் இருக்கிறவங்களாம் கூட்டமைப்பில் வேண்டாம்னு சொல்கிறாங்கண்ணே இந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் நாங்கள் ஒரே முடிவு எடுத்தோம் தீபாக்காக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் இன்னும் இன்னும் நிறைய போராளிகள் இருக்காங்க நாங்கள் ஒரே முடிவு எடுத்தோம் இனிமேல் நமக்கு கூட்டமைக்கு எந்த சம்மந்தம் கிடையாது நம்ம கூட்டமைப்பில் இனிமேல் எந்த பயனும் இருக்கக்கூடாது கூட்டமைப்போட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட்டமைப்போட அது தொடர்பில் இருந்து நாங்கள் வெளியே வரணும் இதுதான் உண்மையான ரீசன் இருக்கிறவங்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடாது வேண்டாம் நீங்களாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து நிராகரிச்சாங்க அதனால் நாங்கள் அப்போ இல்ல நாங்கள் வழக்கு இல்லாதவங்க யாருனே வழக்கு இதை என்ன வழக்கு எடுத்துருக்காங்க தீபக்கா இருக்கட்டும் நம்ம நம்ம போராளிகள்லாம் இருக்கட்டும் என்ன வழக்கு எடுத்திருக்காங்க என்ன செயின் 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 பறிச்ச வழக்கா இல்லை யாரையும் கற்பழிச்ச வழக்கா இல்லை எதுவும் திருட்டு வழக்கு இருக்கா ஒன்றும் இல்லையே அப்போ என்ன மாதிரி வழக்குகள் நம்மளோட உரிமை போகும்போது அந்த உரிமை தட்டி கேட்குறோம் தட்டி கேட்கும் போது காவல்துறை அடக்குமுறை பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு பொய் கேஸ் தான் போடுறாங்க ஏதாவது நம்ம நம்ம மேலே போட்ட வழக்குகள் ஏதாவது வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் எந்த வழக்கு எதுக்குமே நம்ம தீர்ப்பு கிடையாது அப்போ நம்ம குற்றவாளியே இல்லை நம்மளை குற்றவாளி நீங்கள் யாருமே சொல்லவே முடியாது நீதிமன்றம் மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது அந்த நீதிமன்றம் இதுவரைக்கும் நம்ம மன்னால் எந்த குற்றத்துக்கு நீதிமன்றம் அப்படி சொல்லவே இல்லை இப்போ இது போன்ற படுகொலையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்தால் சரியாக இருக்கும் நம்ம சமுதாய இளைஞர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இந்த ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் இன்ஸ்டாவில் மட்டுமே கம்பு சுற்றுறதை விட்டுட்டு நம்ம வந்து அரசியல் களத்துக்கு வாங்க நீங்கள் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பதிவுகள் போகிறதுனாலையும் வாட்ஸ்அப்பில் நம்ம ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறதுனாலேயும் நமக்கு வந்து எந்த தீர்வும் நமக்கு காணப்படுறது கிடையாது நமக்கு நம்மளை வந்து யாரும் கேட்க கேட்கப்படுறதில்லை நம்மளை யாரும் பார்க்கப்படுறது அவனுக்கு அன்னைக்கு அவனுக்கு அது ஒரு நாள் செய்தியாக தான் தெரியுமே தவிர்த்து புரட்சியாக தெரியாது நம் சமுதாய கொடி என்பது பச்சை சிவப்பு பச்சை என்பது வளர்ச்சி சிகப்பு என்பது புரட்சி இங்கே நமக்கு இன்றைக்கி வளர்ச்சி இல்லை புரட்சியும் இல்லை அதனால தான் இன்றைக்கி நம்மளோட நசுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து நம்ம படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்போ நீங்கள் படுகொலை இவ்வளோ படுகொலை நடக்குது ஏதாவது புரட்சி நடந்திருக்கானே நமக்குள்ளே எந்த புரட்சியுமே நடக்கலை அப்போ இதனால் என்ன வளர்ச்சி நடந்திருக்கு கொலைகள் தான் வளர்ச்சி நடந்திருக்கு அப்போ அப்போ தேவந்த கோல சமுதாய மக்கள் தொடர்ந்து படுகொலை தான் வளர்ச்சியாக நம்ம பார்க்க முடியுமே தருது இங்கே நம்ம சமுதாயம் வளர்ச்சி என்பது அதில் இல்லை அப்ப நான் இளைஞர்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன் தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சீங்க அரசியல் அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அரசியல் பயிலரங்கம் வைங்க அந்தந்த ஊர்ல நீங்க எந்தெந்த ஊர்ல வசிக்கிறீங்களோ அந்தந்த ஊர்ல நீங்க உங்க அரசியல் நீங்க பேச ஆரம்பிங்க பேச ஆரம்பிங்க அரசியல் என்ன அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல அரசியல் என்பது ஒரு கருத்தில் இயங்கக்கூடிய ஒரு விஷயம் திராவிட அரசியல் இருக்குது தமிழ் தேசிய அரசியல் இருக்குது ரைட் விங் பாலிடிக்ஸ் இருக்குது அப்போ நம்ம எந்த வீட்டு நம்ம என்ன பாலிடிக்ஸ் பேச போகிற கம்யூனிசம் பேச போறியா அப்போ முதல்ல எந்த சித்தாங்கத்தை நீ பேச போகிற எந்த சித்தாங்கத்தை நீ ஒத்து போகிற அப்படிங்கிறத அதை நீ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அதை அவுட் பண்ணிவிட்டு நீ ஒரு தெளிவானதுக்கு அப்புறம் மக்கள் கிட்ட பேசி அவங்களை ஒன்று திரட்டி அரசியல் அதிகாரத்துக்கு வந்தால் தான் இந்த படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்படும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவேந்தரகுளம் மக்கள் வே தேவேந்தரகுலம் வேளாண் மக்களில் எம்எல்ஏஸ் இருக்காங்க எம்பிஸ் இருக்காங்க இப்போ நீ வந்து இப்போ திராவிட கட்சி இருக்கட்டும் இன்றைக்கி ஆளுங்கட்சி தான் இன்றைக்கி ஆளுங்கட்சி நம்ம அதை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி ஓட்டப்படா தொகுதி வந்து ஒரு ரிசர்வ் தொகுதின்னு இப்போ நான் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்படாத தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதி ஓகே அதில் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அந்த எம்எல்ஏக்கு நீ எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்டேன் ஓகே ஏன்னா அது ஒரு எஸ்சி தான் நிற்க முடியும் ஒரு எஸிக்கு கொடுத்துட்டேன் அந்த எஸி கொடுத்ததுக்கப்புறம் இந்த எஸி மக்களோட அதிகாரத்தையும் இந்த எஸ்சி மக்களோட உரிமைகளை காப்பாற்றுறதுக்காக அந்த ஒரு எம்எல்ஏக்கு நீ ஏன் ஒரு காவல்துறை மந்திரி கொடுக்க மாட்டேங்க கொடுக்கக்கூடாது சட்டம் இருக்குது அப்படி இல்லைனே சட்டம் கிடையாதுன்னு அவங்க அந்த எம்எல்ஏக்கு இவங்க வந்து தாராளமாக ஒரு காவல்துறை மந்திரி பதவி கொடுத்துருந்தாங்கன்னா நமது உரிமைகள் காக்கப்பட்டிருக்கோம் நம்ம நசுக்கப்படாமல் இருந்திருக்கோம் நம்மளோட தொடர்ந்து இந்த படுகொலை நம்ம தடுத்து நிப்பாடி இருக்கும் இன்றைக்கி போய் நம்ம போய் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம்ல இன்றைக்கி காவல்துறை முழு மு காவல்துறையோட முழு கட்டுப்பாடு என்பது காவல்துறை மந்திரிக்கிட்ட இருக்குது அப்போ காவல்துறை மந்திரியை நம்ம இருக்கும்போது நமக்கு நமக்கு தேவையான எல்லா விஷயம் செஞ்சுக்கலாமா இப்போ தீபகொள படுகொலை இருக்குது அந்த படுகொலை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுடா அந்த கூலிப்படைக்கு யாரை கூலி கொடுத்தா அவனையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுடா அவனை பெயில் கொடுக்காமல் அவனை உள்ளே வச்சிரு உடனே இது ஃபாஸ்ட் ட்ரையல் நடத்தி உடனே அவனுக்கு தீர்ப்பு கொடுத்து ஒரு தண்டனை மர ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னு அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்க உடனே அனைத்து வேலையும் நம்ம செஞ்சுருக்கலாம் அப்போது அரசியல் அதிகாரம் இல்லாமல் நமக்கு எந்த உரிமைகளும் நம்ம வந்து பெற முடியாது என்பதுதான் உண்மை அதனால் சமூக இளைஞர்கள் வந்து அரசியலாக எல்லோரும் ஆகி நம்ம அரசியல் அதிகாரத்தை நம்ம வென்ற வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன் நான் தான் கஷ்டப்பட்டு ஒரு பெண் படித்து மார்க் எடுத்தாலும் அவங்களுக்கு குத்தப்படக்கூடிய முத்திரை தலித் தாழ்த்தப்பட்டவர்கள் அதை எப்படி வந்து பார்க்குறீங்க இ இந்த கேள்விலே இருக்குது என்ன தான் படித்தாலும் நீ தலித்து தான் அப்போ நீ தலித்துன்னு சொல்கிறான் அப்படின்னா அவன் தலித்துன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அரசியல் அதிகாரம் இருந்தால் தான் அவன் தலித்துன்னு சொல்ல மாட்டான் அரசியல் அதிகாரம் இல்லாமல் நீங்கள் அதான் சொல்கிறேன் நீங்கள் அரசியல் அதிகாரம் இல்லாமல் எவ்வளோ படித்தாலும் சரிண்ணே நீ என்ன தான் தொழில் பண்ணி எவ்வளோ தான் பெரிய பணக்காரனாலும் சரி உங்களை வந்து தலித்தாக தான் நடத்துவான் நீங்கள் எங்கே இருக்கணும் அவன் நினைக்கிறானா அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணும் அவனோட எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும் அரசியல் அதிகாரம் இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது கடநல்லூர் மீனாட்சிபுரம் கலவரம் வந்து உங்கள் பகுதியில் தான் வந்து ஏற்பட்டது அதில் பெரும்பாலான மக்கள் வந்து அங்கே ஒரு சில ஒடுக்குமுறைகள் இருந்தனால வந்து மதம் மறந்தால் வந்து சொல்லப்பட்டுச்சு அவங்க மதம் மாறிட்டால் மட்டும் இந்த சிக்கல் வந்து தீர்ந்துடுவான் ஏன்னா மீனாட்சிபுரம் கலவரம் வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து என்ன எஸ்சின்னு சொல்றாங்க என்னை தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்கிறாங்க நான் இனத்தை சார்ந்தவங்கனால எனக்கு இந்த சமூக அச்சுறுத்ததுனால அவங்க மதம் மாறலே அதாவது அரசு அதிகாரிகள் இந்த காவல்துறையாக இருக்கட்டும் அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் அவங்க கொடுத்த டார்ச்சல் தாங்க முடியல தாங்க முடியாததுனால ஏ என்னடா நம்ம வந்து ஒரு தேவந்தெல்லாம் வேளாளர் சமுதாய மக்கள் நம்மளை வந்து இப்போ அரசு அதிகாரிகள் நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே நம்மளை அடிக்கிறானே அப்போ நம்மளை கேட்க நாதி இல்லையே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கானே அவன் மதம் மாறுறான் அவன் மதம் மாறனால அப்போ அன்னையிலேருந்து அவன் முஸ்லீமாக மதம் மாறுறாங்க அவங்க பாய் அப்போ பாய்ன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முஸ்லீம்ஸ் ஜாஸ்தி அவங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அவங்க ஆதரவு கொடுத்ததுனால அவங்க வந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறிட்டாங்க பார்த்துக்கும் அப்போ அது இது அதோட நிலைப்பாடு என்ன அன்னைக்கும் தேவந்திர வேளாண் மக்கள் நசுக்கப்படும் போது எந்த அரசியல் கட்சிகளும் உதவி செய்யலைங்கிறதா அர்த்தம் அன்னைக்கும் நம்மளை கேட்க நாதி இல்லை இன்னைக்கும் அந்த நிலைமை மாறாம நம்ம நசுக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் நமக்கு படுகொலை தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு அப்ப இதுல அரசியல் அதிகாரத்தை நம்ம எதுக்கு ஏன் அரசியல் அதிகாரத்தை கேட்க நம்ம அரசியல் அதிகாரத்துக்கு நம்ம கொடுத்தாதான் நம்ம வந்து இந்த அவன் தடுத்து நிறுத்த மாட்டேங்கான் அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு தான் இருக்கு இப்போ இதே அண்ணன் திரும்ப அவர்களுக்கு வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கிறாரு அண்ணன் அண்ணனுக்கு அண்ணனை எங்க வைக்கணுமோ தான் அரசியல்ட்சி திமுக கட்சி வச்சிருக்கே வருது அண்ணனுக்கு ஒரு டெப்டி சிஎம் எம் அண்ணனுக்கு ஒரு காவல்துறை மந்திரி கொடுங்க எங்க திரும்ப அவர்கள் வந்து காவல்துறை மந்திரியா இருந்து நாங்க போய் நாங்க போய் முறையிடுவோம் நடந்துட்டு இருக்கேன் எல்லாத்தையும் குண்டாசல போடுங்க எல்லாரும் விடாம வாங்கினேன் ஒரு ஸ்பீட் ட்ரையல் நடத்துக்குன குற்றவாளிகளை கண்டிப்பா நீங்க வந்து தண்டனை வாங்கி கொடுங்க அவர்கிட்டயாவது கேட்கலாம் அதுக்குண்டான வழிகளும் அந்த அந்த ஒரு கேட் நீ கொடுக்க மாட்டேன் அப்ப திமுக தெளிவா என்ன இருக்கு சாதிவாதி கட்சி திராவிட மடல் கட்சி எல்லாம் இல்லனே இது சாதி மடல் கட்சியா தான் நான் பாக்குறேன்